இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் 11ல் இருக்கக்கூடிய வாடிவாசல் அப்படின்ற ஒரு விரிவான பகுதி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு கதை. இந்த 11th சப்ஜெக்ட்லேயே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டான கதை அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே Jallikattu அப்படின்ற வார்த்தை தெரியும் இல்லையா? ஸோ பொங்கல் டைமில் நிறைய ஊர்லலாம் அந்த Jallikattu அப்படின்றது நடத்துவாங்க. சில பேர் டிவியில் பார்த்துருப்பீங்க, சில பேர் ஃபோனில் நியூஸ் சேனல்லாம் வந்து பார்த்தா லைவ்ல போட்டுகிட்டே இருப்பாங்க. சில பேர் நேரில் பார்க்குற வாய்ப்புகள் கூட கிடைச்சிருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இது. ஒரு மாட்டுக்கும் மனுஷனுக்கும் நடத்தப்படக்கூடிய அந்த விளையாட்டு தான் Jallikattu அப்படிங்கிறது. அண்ட் இந்த ஒரு விளையாட்டுல வந்து மனுஷனுக்கு என்ன நேர்ந்தாலுமே, மனுஷன் வந்து ரத்தம் சிந்தினாலும், மனுஷன் அந்த விளையாட்டுல உயிரை விட்டாலும் பாதிப்பு அப்படிங்கிறது மனுஷனோட போயிடும். ஏன்னா ஃபுல் அந்த அக்ரிமெண்ட்ல எல்லாம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் பார்த்தா வந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஒரு விளையாட்டுல காளைகளோட உடம்புல ஒரு துளி ரத்தம் கூட சிந்தக்கூடாது அப்படின்றதான் வந்து உண்மை. சரியா? சிந்தாம அது போட்டு வந்து சுமூகமா வந்து எடுத்துட்டு போவாங்க. ஸோ காளைகள் வந்து கூட விளையாடி மனுஷங்களோட வீரத்தை வந்து காமிக்கிறது தான் இந்த Jallikattu அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த கேரக்டர்லையுமே வந்து இந்த Jallikattu மையமாக வச்சு தான் வரும். ஸோ இதை தான் வந்து நம்மளோட சூர்யா சார் அவர்கள் வந்து வாடிவாசல் அப்படின்ற படம் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. சரியா? எடுத்துட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து வெளியே வரும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இப்போ இந்த சிறுகதை வந்து ரொம்ப ஒரு சுருக்கமான பகுதி, ஒரு கண்டென்ட் மட்டும் தான் எடுத்து சொல்லியிருப்பாங்க. பட் இதோட உண்மை புதினம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாகவே இருக்கும். நான் பட் அதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு அப்பதான் ஒரு ஈஸியாக இருக்கும், ஒரு படம் பார்த்த ஃபீல்டில் வந்து இருக்கும். ஏன்னா ஈஸியாக உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக. சரியா? ஸோ இந்த கதையில வந்து வர மெயின் கேரக்டர்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து வாடிபுரம் காரி, இதுதான் யாரு அப்படின்னு பார்த்தா Jallikattu ல வரக்கூடிய அந்த காளை. பிச்சு யாரு அப்படின்னா அந்த காளையை அடக்கக்கூடியவன் தான். ஸோ இதுவும் ஒரு ஹீரோ தான். சரியா? ஸோ இந்த பிச்சு. மருது யாருன்னு பார்த்தா நம்மளோட பிச்சுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஜமீன்தார், இந்த காரியோட ஓனர் இருப்பாங்க இல்லையா, மாட்டோட காளையோட ஓனர் வந்து இந்த ஜமீன்தார் ஊர். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த Jallikattu வந்து நடக்குது. அண்ட் என்ன ஒரு பேக்ரவுண்ட், ஆக்சுவலி இதெல்லாம் உங்களுக்கு புக்கில் கொடுக்கல, நான் எக்ஸ்ட்ரா தகவல். சரி, நீங்கள் எக்ஸாம் எழுதும் போது இதெல்லாம் வந்து எழுதணும் கிடையாது, உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ என்னாகுன்னா நம்ம பிச்சோட அப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி Jallikattu ல வந்து கலந்துருந்துருக்காங்க. கலந்துக்கும் போது நம்மளோட காரி மாடு இருக்கு இல்லையா, இந்த மாடு வந்து அவங்க கூட வந்து சண்டையிடும் போது என்ன ஆகுதுன்னா அதோட கொம்பு முட்டி அவங்க அப்பா, பிச்சோட அப்பா வந்து இறந்து போயிடுறாங்க. ஓ, அதனால அந்த மாடை வந்து பழி வாங்கணும். எப்படி பழி வாங்கணும்? இந்த அதே போட்டியில அந்த பிச்சு வந்து காரி கூட சண்டை போட்டுட்டு நான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வச்சு வராங்க. இதுதான் வந்து கதைக்களம் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ ரொம்ப வருஷம் ஆகி வந்துட்டு மருதனோட ஹெல்ப்போட நம்மளோட பிச்சு வந்து அந்த காரியை வந்து இந்த வாடி வாசலை வந்து எதிர்கொள்றான். ஸோ இந்த உண்டான சீன் தான் வந்து நமக்கு இப்போ கொடுத்துருப்பாங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா தகவல். இனிமே தான் இப்போ நம்ம கதைக்குள்ளேயே போக போகிறோம். நம்ம உங்களுக்கு 11th கொடுத்துருக்க அந்த சிலபஸ்க்குள்ளேயே போக போகிறோம். சரியா? ஸோ வாடி வாசல்ல வந்து அந்த அடைப்பு இருக்கு இல்லையா, அந்த தூண், அதுலலாம் குட்டி குட்டி தூண்லலாம் நிறைய பிள்ளைங்க நிறைய பசங்கள்லாம் உட்காந்துட்டு கத்திட்டு இருக்காங்க.
அவங்கெல்லாம் வேடிக்கை பார்க்க வந்திருப்பாங்க. ஸோ அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு சத்தம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். உட்கார்ந்து இருந்துச்சு எல்லாம் திடீர்னு கத்துறாங்க, வாடிப்புறம் காளை வருது, வாடிப்புறம் காளை வருது, அது கருப்பு பிசாசுடா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது இத்தனை வருஷமா Jallikattu ல இந்த காளை அப்படிங்கிறத கலந்துக்குது, ஒரு தடவை கூட தோத்தது அப்படின்ற மாதிரி கிடையாதான், எல்லா தடவையுமே ஜெயிச்சதை தான் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கருத்த பிசாசு, அதுக்கிட்ட நின்னா நம்ம வந்து உயிர் போறது நிச்சயம் அப்படின்ற மாதிரி அந்த காளையை பார்த்தாவே எல்லாருக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறது வந்து ஏற்படுது. எல்லார் காலுக்குள்ளுமே கொஞ்சம் தள்ளி நிற்கலாம், அது போனாலும் போயிட்டும் நம்ம ஜெயிக்கலாம்னு பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் அங்கே இருக்கக்கூடிய அந்த கலந்துப்பாங்களே வாலிபர்கள் எல்லாமே, அந்த Jallikattu ல கலந்துக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளி தான் வந்து நிற்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டு பேர் மட்டும் அந்த காளையோட அந்த காளை தான் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுமே ரெண்டு பேர் வந்து துணிஞ்சு நிற்கிறாங்க. அது யாரு அப்படின்னு பார்த்தா நம்மளோட ஸ்டோரியோட ஹீரோவான மருதனும் இன்னொரு ஸ்டோரியோட ஹீரோவான பிச்சு, ஓகே, இவனும் அண்ட் மருது ஹெல்ப் பண்றாங்களே, ஸோ அவங்க தான் வந்து நிற்கிறாங்க. காரி, ஓகே, அந்த வாடிப்புறம் காரி வந்து அப்படியே வெளியே நல்லா பெரிய திமிலோட சும்மா சூப்பராக வெளியே வருது. அது வெளியே வரும்போது எப்படி அது மூச்சு விடுற சத்தம், கீழே அப்படியே குனிஞ்சு மூச்சு விடுற சத்தத்துல அந்த மண் துகள்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே அப்படியே பறக்குது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கு. அதோட கால் பாதங்கள் என்று பார்த்தா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ எல்லாரோட பார்வையுமே எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த காரியோட கழுத்துல வந்து கெட்டியிருக்க அந்த பட்டு உருமா, அந்த 2 பவுன் தங்கம் எல்லாமே அது மேலதான் இருக்கான். ஸோ இருந்தாலுமே அந்த காளை கிட்ட 2 பவுன் தங்க காசு இருக்கு. ஸோ இருந்தாலுமே அந்த காளை கிட்ட போகிறது அப்படின்றது முடியாத விஷயம் அப்படின்ற மாதிரி எல்லாமே கொஞ்சம் வந்து ஒதுங்குறாங்க. ஸோ நம்மளோட ஹீரோ பிச்சு வந்து அவனோட நல்ல லங்கோட்லாம் போட்டிருப்பான் இல்லையா, எல்லாமே நல்லா டைட்டா இறுக்கி பிடிக்கிறாங்க. நம்ம மருதனுக்கும் பிச்சுக்கும் ஒரு இது, எப்படி அந்த காளையை வந்து டைவர்ட் பண்றது அப்படிங்கிற மாதிரி. ஸோ எதிர் எதிர பார்க்குறாங்க. அந்த துணி வந்து காரியோட கழுத்துல ஒரு துணி வந்து கட்டியிருக்கு இல்லையா, அந்த துணியை பார்க்கும்போது நம்மளோட பிச்சையோட அப்பா சிந்தின ரத்தம் மாதிரி தான் நம்மளோட பிச்சுக்கு தெரியுது. அதனாலேயே எப்படியாவது இந்த காளையை வந்து நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்ற ஒரு பிடிவாதத்துல வந்து இருக்காங்க. சத்தம் போடுறாங்க. மாடு சென்டரா நிக்குது, மருது ஒரு பக்கமும் நம்மளோட பிச்சு ஒரு பக்கமும் நிக்கிறாங்க. மருது என்ன பண்றான்னா முதல்ல அந்த காளையோட அந்த வால் பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து வெடுக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பிடிச்சு எடுத்துறான். அப்போ வந்து காளை என்ன பண்ணும்னா இவன் தான் நம்மள முத தாக்க போறான் அப்படின்ட்டுன்னு திரும்பும் இல்லையா, அப்படி திரும்ப வச்சு திசை திருப்பிட்டு பிச்சு என்ன பண்ணிடுறான், அதோட திமிழ்ல அவனோட கையை போட்டு நல்லா டைட்டா பிடிச்சிக்கிறான். மாடை போய் திரும்பினதும் அந்த ஒரு செகண்ட்ல நல்லா அந்த திமிழ்ல போட்டு கையை பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு நெஞ்சோட அணைச்சு வச்சுக்கிறாங்க, விடவே இல்லை. மறுபடியும் அந்த இடத்து கையை தூக்கி மறுபடியும் ஃபுல்லா பிடிச்சிக்கிட்டு எதிரவே இல்லை. ஆக்சுவலி இந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த திமிலை பிடிச்சிட்டு 3 தடவை அந்த மாடு வந்து எப்படியும் துள்ளும், யாரோ நம்ம மேல பாயிறாங்க அப்படிங்கும்போது துள்ளும் இல்லையா. சரி, 3 தடவை துள்ளி குதிக்கும் போதும் நம்ம அந்த திமிலை பிடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம மாடு வீரர் வந்து வெற்றி பெற்றவர். இல்ல அதை துள்ளி குதிக்கும் போது இல்லை நம்மளை மண்ணில் சாச்சிச்சு அப்படின்னா மாடு வெற்றி பெற்றது அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ ஒரு தடவை துள்ளுது, ரொம்ப ஸ்ட்ராங்கா துள்ளுது. நம்ம பிச்சு வந்து அப்படியே விடாம அந்த திமிலை பிடிச்சிட்டே இருக்கான். ரெண்டாவது தடவை இவன் பிடிச்சிட்டே இருக்கானே அப்படின்ட்டுன்னு ஒரு ஆள் உயரத்துக்கு மறுபடியும் அந்த காலை வந்து எழும்பி துள்ளுதான். அப்போ கூட நம்ம பிச்சு வந்து விடவே இல்லை. அங்க அவ்வளோ நேரம் இருக்கிற கூட்டங்கள் எல்லாமே காரி காரின்னு காரியை தான் வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தாங்களே. ஏன்னா இத்தனை நாளா வந்து காரி, இத்தனை Jallikattu ல வந்து காரி வந்து தோர்த்ததே கிடையாது. அதனால அங்க இருக்கக்கூடிய கூட்டமும் எல்லாம் ரொம்ப ஆர்ப்பரிக்கிறாங்க. நம்மளோட ஜமீன்தார் வந்து மேடை மேல இருக்காரு, இருந்தாலுமே நம்மளோட இந்த நடக்கிற போட்டி ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா அப்படின்ட்டுன்னு எப்படியாவது நீ போட்டி ஆடு, நீ வந்து விளையாடு, ஜெய் அப்படின்ற மாதிரி தலையசைக்கிற மாதிரி ஒரு அப்ரிஷியேட் பண்ற மாதிரி தான் நம்மளோட பிச்சைக்கு வந்து வந்து தோணுதான். ஸோ இரண்டாவது தடவை ஒரு ஆள் உயரத்துக்கு தள்ளுது. அப்பவும் எப்படியோ ஸ்ட்ராங்கா பிடிச்சு நின்னுட்டான். இப்போ காரி காரின்னு ஆர்ப்பரிச்ச கூட்டம் எல்லாமே நம்மளோட பிச்சையை வந்து இது பண்றாங்க. பரவாயில்லையே, நம்மளோட கிழக்கந்தியன் காரை வந்து ஜெயிச்சிருவான் போலயே, காரியை வந்து ஜெயிச்சிருவான் போல அப்படின்ட்டுன்னு விடாத விற்று சாரி விடாத பிடி பிடின்னு இப்போ அந்த கூட்டம் எல்லாம் ஆர்ப்பரிக்கிறத வந்து இவனோட மைண்ட்ல வந்து போயிட்டு இருக்கு. அந்த கூட்டம் அப்படியே இதாகுது இல்லையா? ஸோ இப்போ மூணாவது தடவையும் அதே மாதிரி எழும்புது. ஓகே, இன்னும் வேகமாகவே எழும்புது. பட் இந்த தடவை கூட அவன் வந்து விடவே இல்லை. அந்த திமிலை ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டான். ஸோ 3 தடவை பிடிச்சிட்டான். இப்போ வந்து அந்த கழுத்துல இருக்கக்கூடிய அந்த துணி, அந்த காசு எல்லாமே, அந்த மெடல்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுக்கணும் இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து எடுத்துடுறான். எடுத்துட்டு தன்னோட கால் வந்து அப்படியே பதிகிற மாதிரி மார்போட அணைச்சு வச்சிருந்தாலே டக்குன்னு இது பண்ணிட்டு அப்படியே எதிர் திசை பார்த்து குதிச்சிடறான். ஏன்னா அதுக்கு மேலே இருந்தால் மாடு வந்து முட்டிரும் உடனே. ஏன்னா ஷார்ப்பாக இருக்கும் அதோட கொம்புகள் எல்லாமே. ஸோ மாடு முட்டிரும். அதில் எதிர் திசையை பார்த்து வந்து நம்மளோட பிச்சு வந்து குதிச்சிடுறான். ஸோ எல்லாருமே ஒரு பாராட்டு மண்ணமாக தான் இருக்கு. இவனுக்கு வந்து ஆனந்த கண்ணீர் என்ன அப்படின்னா, மாட்டை வந்து பழி வாங்கணும்னு நினைச்சான். எல்லாம் சொல்ல பழி வாங்கணும், நீ என் அப்பாவே சாகடிச்சு உன்னை சாவடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு பழி வாங்கல் அப்படின்றது கிடையாது. ஏன்னா மிருகம், இது வந்து ஒரு விளையாட்டு, இது ஒரு விளையாட்டை தான் பார்க்கணும் இல்லையா? அந்த விளையாட்டுல வந்து இறந்துடுறானுமே எப்படி இவன் பழி வாங்கணும்னு நினைச்சான். அதே போட்டியில நான் கலந்துக்கிறேன், எங்க அப்பாவால ஜெயிக்க முடியல, ஜெயிக்கணும் அப்படின்ற ஆசையில தான் எங்க அப்பா வந்தாங்க. ஆனா எங்க அப்பாவால ஜெயிக்க முடியல. அந்த போட்டியில நான் கலந்துக்கிட்டு எங்க அப்பா சார்பா ஜெயிச்சுட்டு நான் ஒரு மெடலை வாங்குவேன். பிச்சு வந்து வந்திருக்காங்க. அந்த மாட்டை பர்சனலா பழி வாங்கணும் அப்படின்றது கிடையாது, ஒரு விளையாட்டு ரீதியிலே நான் வந்து தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துல தான் வந்தாங்க. சரியா? ஸோ இப்போ வந்து ஆனந்த கண்ணீரோட நம்மளோட பிச்சு வந்து நிக்கிறான். ஃபைனலா நம்ம பிச்சு அப்படிங்கிறது ஜெயிச்சுட்டான். சரியா? ஒரு அழகான கதை தான். இதை நமக்கு வந்து படமா வந்து எடுக்க போறாங்க. பட் விஷுவலா பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அது. ஓகேவா? ஸோ ஒரு இதுல இந்த கதையில இருந்து என்ன தெரிய வருது, ஒரு அடங்காத காளையை எப்படி அடக்குறது, எப்படி அதுக்கு முதல்ல திட்டம் போடுறது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அந்த மாடுபிடி வீரர்கள்லாம் வந்து மாடுகளை பிடிக்க போகும்போது என்ன மாதிரி ரூல்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, எப்படிலாம் வந்து அவங்க பண்ணாங்கன்னா எதை மாதிரி வின் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து தெரியுது இல்லையா? அண்ட் போட்டியில வந்து கலந்துக்கும் போது மத்தவங்க வந்து என்னெல்லாம பேசிட்டு இருப்பாங்க, நீ வின் ஆக மாட்ட, மாடுதான் வின் ஆகும் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை நிறைய இருக்கும். நம்ம சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் நமக்கு வந்து நிறைய ஆர்ப்பரிச்சுட்டே இருப்பாங்க. பட் நம்ம இது எதையுமே இது பண்ணாம நம்மளோட சிந்தனையை நம்ம எதுக்காக போடணுமோ அதை நோக்கி மட்டும் இருந்தா நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்ற ஒரு இன்டைரக்ட் நமக்கு வந்து ஒரு மெசேஜும் வந்து இந்த கதையில வந்து சொல்லியிருப்பாங்க.
நம்மளோட தமிழரோட பண்பாடு விளையாட்டுகள்ல காளையை அடக்குறது அப்படின்ற ஒரு பண்பாடு அப்படிங்கிறது ஒன்று இருந்து தான் இருக்கு. ஓகே, மனுஷன் வந்து இது விளையாட்டை நினைக்கிறான், ஆனா அது காளைங்களுக்கு வந்து விளையாட்டு கிடையாது அது. சரியா? ஸோ அதுதான் ஒரு ப்ராப்ளம். அதனால தான் நிறைய பேர் வந்து Jallikattu வேண்டாம், நீங்க மாடுகளை வந்து துன்புறுத்துறீங்க அப்படின்ற மாதிரிலாம் Jallikattu இருக்கக்கூடாது அப்படின்ற போராட்டம் நடந்துச்சு ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனாலுமே அது நம்ம பண்பாடோட இது, நாங்கள் மாடுகளை காயப்படுத்த மாட்டோம் எந்த அளவுக்கும். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த விளையாட்டுல வந்து மனிதர்கள் வந்து ரத்தம் சிந்தலாம், மனிதர்களை உயிரை விடலாம், ஆனா காளைகளோட உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் விட்டா கூட அது வந்து ரூல்ஸ்க்கு வந்து மீறின ஒரு செயல். ஸோ அதனால இதை நாங்கள் வந்து துன்புறுத்த கிடையாது. இது வந்து எங்களோட ஒரு பாரம்பரிய விளையாட்டு அப்படின்ட்டுன்னு நிறைய பேர் வந்து போராட்டம்லாம் பண்ணி நம்ம Jallikattu திரும்ப வேணும் அப்படின்னு சஸ்டெயினே நின்று இருக்கோம். தமிழர்களோட பாரம்பரிய விளையாட்டு அப்படின்றது மிக மிக முக்கியமானது, அவசியம் அப்படின்னு தெரிய வருது. ஸோ ஸ்டோரி முடிஞ்சது. இப்போ நம்ம நூல்வெளி பார்த்துலாம். இந்த வாடிவாசல் கதை எழுதின ஆசிரியர் சி சு செல்லப்பா அவர்கள். இவங்க வந்து சிறுகதை, புதினம், புதினம் அப்படின்னா நாவல் அப்படின்னு அர்த்தம். ஸோ சிறுகதை, விமர்சனம், கவிதை, மொழிபெயர்ப்பு இந்த மாதிரி நிறைய இலக்கியங்கள் எல்லாமே வந்து பங்களிச்சிருக்காரு. சந்திரோதயம், தினமணி இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் இதழ்கள் இருக்கு இல்லையா, அதுல கூட உதவி ஆசிரியர் வந்து வேலை பார்த்திருக்காங்களாம். எழுத்து அப்படின்ற இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மலர்ச்சிக்கு ஒரு வித்திட்டவர் இவர் தான் அப்படின்னு சொல்லலாம். இவருக்குடைய புத்தகம் படைப்பு என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தா வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம், PS ராமையாவின் சிறுகதை பாணி, இந்த மாதிரி நிறைய சிறுகதை வந்து எழுதியிருக்காரு. இவருடைய சுதந்திர தாகம் சொன்னாலே அந்த ஒரு நாவல், அந்த ஒரு புதினம் வந்து 2001ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி அவார்ட் வின் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ முடிஞ்சுது. நான் சொன்ன விதம் உங்களுக்கு வந்து புரிஞ்சுது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.